அவர்கள் திரும்ப சென்னை செல்ல வேண்டும். நம்மளுடைய நோக்கமே அவரை பேச வைப்பது, நம்மளுடைய குழந்தைகளை ஆட வைத்து நாம் பார்ப்பது, இரண்டுமே நடைபெற வேண்டும். ஆகவே பிரின்ஸ் கஜேந்திரன் ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம். வகுப்புக்கு குறுந்தட்டு தயாரித்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்பொழுது ஆங்கில குறுந்தட்டு ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கிறது பள்ளியின் சார்பில். எனது மகள் தமிழினிதான் படிப்புக்கு இடையில் இதை தயாரித்திருக்கிறார்கள். அந்த குறுந்தட்டை பிரின்ஸ் கஜேந்திர பாபு ஐயா அவர்கள் வெளியிட நமது பள்ளியின் அறக்கட்டளை தலைவராக இருந்த தோழர் ராமசாமி அவர்களின் துணைவியார் ரேவதி ராமசாமி அவர்கள் அதை பெற்றுக் கொள்கிறார்கள். அதற்கு பின்பாக அவரது உரை தொடர்கிறது.
பொங்கல் தமிழ் புத்தாண்டு கல்வி திருவிழா நிகழ்வுகளின் தலைவர் உதவி தலைமை ஆசிரியர் திரிபுர சுந்தரி அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் எஸ்தர் அவர்களே, இங்கே எனக்கு முன்பாக இந்த பள்ளியினுடைய நிகழ்வுகளை வாழ்த்தி பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சுவாமிநாதன் ஐயா அவர்களே, முத்துசாமி ஐயா அவர்களே, ஆசிரியை ஜெயலட்சுமி அவர்களே, ஆசிரியை தங்கமணி அவர்களே மற்றும் இந்த பள்ளியினுடைய தாளாளர் மரியாதைக்குரிய தங்கராஸ் அவர்களே, இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள், இந்த பள்ளிக்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள், இந்த பள்ளியின் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் இந்த பகுதியில் வாழ் பெரியோர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை உரிதாக்குகின்றேன். எது கல்வி என்பது சம்பந்தமாக நீங்கள் பேச வேண்டும் என்று அழைத்தார்கள். எனக்கு முன்பாக இங்கே நான்காம் வகுப்போ ஐந்தாம் வகுப்போ படிக்கக்கூடிய ஒரு மாணவி, ஒரு நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி பேசியதை நானும் கேட்டேன், நீங்களும் கேட்டீர்கள். அந்த பேச்சுக்கு பிறகு எது கல்வி என்று பேச வேண்டுமா என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த பேச்சு தான் கல்விக்கான அடையாளம் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த நான்காம் வயது குழந்தை மிக மிக தெளிவாக வீட்டிலே இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனை வரைக்கும், நான்காம் வகுப்பு குழந்தைக்கு பாராளுமன்றத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. நான்காம் வகுப்பு குழந்தைக்கு அந்த உறுப்பினர்கள்ல முப்பத்தி மூணு சதவீதம்னா எத்தனை பேருன்னு தெரிஞ்சிருக்கு. கையில ஒரு சின்ன குறிப்பு கூட வச்சுக்கல.
தலைமை ஆசிரியரோ உதவி தலைமை ஆசிரியரோ நானோ பேசும்போது கையில குறிப்பு வச்சிருக்கோம். ஆனா அந்த குழந்தை கிட்டத்தட்ட நான்கு நிமிடங்களுக்கு மேல பேசியிருக்கு. ஆனால் கையில் எந்த குறிப்பும் இல்லாமல் மிகச் சரளமாக புள்ளி விவரங்களோடு ஒரு மிகப்பெரிய அரசியலை இந்த மேடையிலே நிகழ்த்தி விட்டு சென்றிருக்கிறதே, அதுதான் மெய்யான கல்வி என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு பள்ளி பதினைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்று பதினாறாவது ஆண்டில் கால் வைப்பது என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அதுவும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே நம்மை சுற்றி வணிக ரீதியாக கட்டடங்களை எழுப்பியும் பல வர்ணங்களை தீட்டியும் ஆங்கிலமும் பிற மொழியும் கற்றுத்தருகிறோம், இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்று தொலைக்காட்சியில் ஒவ்வொரு நாளும் விளம்பரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு கல்வி மண்டலம் இந்த கொங்கு மண்டலம். இங்கதான் திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய, நாமக்கல்ல இருக்கக்கூடிய கோழி பண்ணைகளை போலவே பள்ளிகளும் இருக்கின்றன. கோழி பண்ணைக்கும் பள்ளிக்கூடத்திற்கும் வித்தியாசம் இல்லாமல் பெற்றோர்களை கேட்டுக்கு வெளியிலேயே நிக்க வச்சு குழந்தைகளை மாத்திரம் உள்ள எடுத்துட்டு போய் அடைச்சி, நான் சொல்றத கேளு, இந்த புத்தகத்தை படி, உடனே தேர்வு எழுது என்று காலை முதல் இரவு வரைக்கும் படி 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 என்பதை தவிர அந்த பிள்ளைகளை வேற எந்த விதமான நிகழ்வுக்கும் ஈடுபடுத்தாமல், எந்த விதமான ஒரு சிந்தனைக்கும் வாய்ப்பளிக்காமல் இருக்கக்கூடிய பள்ளிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த கொங்கு மண்டல பகுதி. இந்த கொங்கு மண்டல பகுதியிலே திருப்பூர் மாநகராட்சியிலே இதற்கெல்லாம் ஒரு மாற்றாக, ஒரு வித்தியாசமாக, ஒரு நேர்மையாக ஒரு கல்வி சேவையை ஒரு கல்வி நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறது என்றால் அது நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தாய் தமிழ் பள்ளி என்பதை இங்கே நடந்த ஒவ்வொரு நிகழ்விலிருந்து பார்க்கலாம். இதுல ஒன்னும் மிகைப்படுத்தி பேசுவதற்கோ அல்லது ஏதோ அழைத்து விட்டார்களே என்று பேசுவதற்கோ எல்லாம் கிடையாது. இந்த பள்ளியை கொண்டு ஒரு ஒரு நீங்க ஒரு உங்க தாளாளர் அறிவிச்சார், இருபத்தி ஆறாம் தேதி நடக்க வேண்டிய நிகழ்வை ஒன்றாம் தேதி நடத்துவதற்கு பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்தில் தெரிவித்தபடி அப்படின்னு சொன்னார். அதுதான் ஜனநாயகம். ஒரு பள்ளிக்கூடம் என்றால் பள்ளிக்கூடத்திற்குள் என்ன நடக்கிறது என்பது பெற்றோருக்கு தெரிந்திருக்க வேண்டும். பெற்றோர்கள் எந்த மாதிரி விரும்புகிறார்கள் என்பதை பள்ளி நிர்வாகம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மாணவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை பள்ளி உணர்ந்திருக்க வேண்டும். இது எல்லாம் உணர்ந்து செயலாற்றினால்தான் அந்த பள்ளி நல்ல பள்ளியாக இருக்க முடியும். பொங்கல் திருவிழா மிக அழகாக இங்கே பொங்கல் வைக்கப்பட்டது.
ஏர் பின்னது உலகு என்று வள்ளுவன் சொல்கின்றான். சுழன்றும் ஏர் பின்னது உலகம் என்று சொல்கிறார். நீ என்னத்தான் தொழில் செய்தாலும் நீ கடைசியா ஏற நம்பிதான் ஆகணும்னு சொல்றான். காரணம் என்ன? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வள்ளுவன் எழுதிய குறள் ஒவ்வொன்றும் விஞ்ஞான பூர்வமானது. என்னத்தான் பொருள் ஈட்டினாலும் மாட மாளிகைகள் கட்டினாலும் உணவு இல்லாமல் வாழ முடியுமா? விவசாயம் இல்லாமல் வாழ முடியுமா? ஆக விவசாயம் இல்லாமல் வாழ முடியாது. இந்த மண்ணை நேசிக்க வேண்டும், உழவனை நேசிக்க வேண்டும், உழவு தொழிலை போற்ற வேண்டும் என்கின்ற பண்பாட்டை நாம் பள்ளிகளிலே வளர்க்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் பள்ளியிலிருந்து வெளிவரக்கூடியவன் எப்படி மனிதனாக இருப்பான் நினைத்து பாருங்கள். ஆனால் தாய் தமிழ் பள்ளியில இங்க முளைப்பாரி அப்படின்னு சொல்லி வச்சு ஒரு போட்டி ஒண்ணு வச்சிருக்காங்க. பெற்றோர்கள் முளைப்பாரி மட்டும் வளர்க்கல, பல வகையான செடிகளை இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஒரு பள்ளி என்பது பெற்றோரை ஆண்டு விழாவில் ஈடுபடுத்துவது. அப்படி ஆண்டு விழாவில் ஈடுபடுத்தும் போது கூட அந்த பெற்றோர்களுக்கு ஒரு தீமை கொடுக்கிறது. நாம மண்ணை நேசிக்கணும், விவசாயத்தை நேசிக்கணும், மண் சார்ந்து வாழ்கிறோம், விவசாயம் சார்ந்து வாழ்கிறோம் என்ற விஷயத்தை குடும்பத்திற்குள் இந்த செடியை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளிடம் ஒரு விவாதம். ஏமா நீ செடி வளர்க்கிற, டீச்சர் ஏன் செடியை வளர்க்க சொன்னாங்க, இது அத்துணையுமே ஒரு கல்வி சார்ந்த ஒரு நடவடிக்கை என்பதை நாம் உணர வேண்டும். இங்க பாருங்க, பணக்கார பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைங்க அமெரிக்கால போய் வேலை செய்யும்னு விளம்பரம் கொடுக்கறாங்க. எந்த நாட்டுக்கு வேணாலும் போலான்னு விளம்பரம் கொடுக்கறாங்க. ஆனா அந்த பிள்ளை எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த பிள்ளையினுடைய அப்பா அம்மா போக போறது அனாதை இல்லம் தானே, நினைத்து பாருங்கள். ஆனால் தாய் தமிழ் பள்ளியில பாட்டிய கூப்பிட்டு தாத்தாவை கூப்பிட்டு போட்டி நடத்தி இருக்காங்க. நீங்க அதைத்தான் ஒரு பள்ளிக்கும் இன்னொரு பள்ளிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பார்க்கணும். குழந்தை இங்க ஒரு தாளாளர் நின்று கொண்டு தினேஷ் பாட்டி அப்படின்றாரு, இன்னொரு குழந்தைய பேரை சொல்லி இந்த இந்த குழந்தையோட தாத்தா வெளில போகாதீங்க உள்ள வாங்கன்றாரு. அப்ப ஒரு பள்ளியினுடைய நிர்வாகிக்கு ஒரு குடும்பமே தெரிந்திருக்கிறது. அப்பாவை தெரிந்திருக்கு, அம்மாவை தெரிந்திருக்கு, தாத்தாவை தெரிந்திருக்கு, பாட்டியை தெரிந்திருக்கு. இதுதான் குழந்தைக்கும் சமூகத்திற்கும் பள்ளிக்கும் சமூகத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு. அந்த பிணைப்பும் அந்த பந்தமும் எந்த இடத்தில் சிறந்து விளங்குகிறதோ அதைத்தான் நாம் பள்ளியாக சொல்ல முடியும். மூன்றாவதாக ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆசிரியர்களை பெயர் சொல்லி மாணவர்கள் அழைக்கிறார்கள் என்பது. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அது நடக்குமா நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு டீச்சர்